வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகத்தில் ப்ளஸ் டூ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் ப்ளஸ் டூ பத்தாம் வகுப்புகளுக்கு ஆண்டுதோறும் பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வை தமிழகம் முழுவதும் எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் எழுதினர். பத்தாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி நிறைவடைந்தது. இந்த தேர்வை சுமார் ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதினர். ப்ளஸ் டூ மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி அண்மையில் நிறைவடைந்தது. தொடர்ந்து மதிப்பெண்களை கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் எலெக்ஷன் காரணமாக ரிசல்ட் தாமதமடையும் என்று மாணவர்கள் குழம்பி வந்தனர். தற்போது அதற்கு முடிவு கட்டும் விதமாக திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவித்தபடி மே ஆறாம் தேதி ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கும் மே பத்தாம் தேதி பத்தாம் வகுப்புகளுக்கும் பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வெப்ப அலை காரணமாக தமிழகத்திற்கு வரும் மே நான்காம் தேதி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெயில் கடுமையாக இருக்கும், தேவையில்லாமல் யாரும் வெளியே செல்ல வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் குடும்பங்கள் கல்வி பொருளாதார நிலைகளில் உயர்ந்து உன்னத நிலை பெற நெஞ்சார வாழ்த்துகிறேன் என்று மே தினத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். நாளை மே தினம் தொழிலாளர் தினம் காரணமாக டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்வாரிய தேர்வு கட்டணம் திரும்ப பெற மே ஐந்தாம் தேதி கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு assessor, assistant engineer, junior accountant இந்த மாதிரி போஸ்ட்டுகளுக்கு நிறைய பேர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்டி அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் நடக்கலை, எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடத்த போகிறேன்னு சொன்னதுனால அதுக்கு ரீஃபண்ட் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு சில பேருக்கு வரலை. ஸோ உங்களுக்கு வரலை அப்படின்னா கட்டாயம் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. மே ஐந்தாம் தேதி கடைசி தேதி.